ஸ்ரீ ராமானுஜ ஜோதிட குருகுல ஆசிரியர் உயர் திரு சுந்தரராஜ பெருமாள் ஐயா அவர்கள் ஜோதிடத்தில் வர்க்கங்கள் என்ற தலைப்பில் பேச வர்றாங்க. ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க ஐயா.
ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் இணைந்து நடத்தக்கூடிய 7வது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கத்துக்கு 7வது முறையாக தலைமையேற்று நடத்தக்கூடிய வாய்ப்பை வழங்கிய சகோதரிகளுக்கு அடியனுடைய சார்பாக வணக்கம் கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கத்திற்கு கௌரவ அழைப்பாளராக வந்திருந்து எங்களுடைய குருநாதரின் அணுஜென்மமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஐயா மனோஜ்குமார் அவர்களே, நாமயோக சக்கரவர்த்தி ஐயா உயர் திரு பவளக்கண்ணன் ஐயா அவர்களே, இந்த இடத்துல தான் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நாங்கள் தஞ்சை பவளக்கண்ணன் ஐயானே சொல்லி பழக்கம். முதன் முதல்ல விருதுநகர்னு பார்த்தோன்னா நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பவளக்கண்ணன்கிற புகைப்படம் கரெக்டாக இருக்கு, பேர் கரெக்டாக இருக்கு, ஊர் மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுந்தது. வந்தோடனே ஐயாட்ட ஃபர்ஸ்ட் அதை தான் கிளியர் பண்ணேன். ஐயா தஞ்சாவூர் எப்போ விருதுநகர் ஆச்சு அப்படின்னு. இல்லைங்க விருதுநகர் ஆயிடுச்சு அப்படின்னார். மிக்க நன்றி. மற்றும் இன்னும் கௌரவ அழைப்பாளர்களாக வந்து மதிய நேரத்திலே கலந்து கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய எங்களது அன்பு நண்பர் ஐயா வளர்ராஜன் ஐயா அவர்களே, மீனாட்சி பரமகுரு அம்மா அவர்களே, ஜோதிட இளவரசி எம் ராஜலட்சுமி அவர்களே, எங்கள் சகோதரி சுலோச்சனா மேடம் அவர்களே, புவனேஸ்வரி அம்மா அவர்களே, நாகராஜ் மற்றும் ஈஸ்வரன் ஐயா, எல்லாருக்கும் அடியனுடைய வணக்கம். துடியலூரிலிருந்து வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் ராஜ் ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஜோதிடத்திலே வர்க்கங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகமாக கடந்த 6வது மாதாந்திர கருத்தரங்கத்திலேயே இந்த விஷயத்தை பதிவு செய்தேன். அன்றைக்கு இருந்த நேர சூழல் காரணமாக சற்று விரைவாக முடிக்க வேண்டி இருந்ததுனால இன்றைக்கு அதிலேயே தொடர்ந்து கொஞ்சம் விளக்கமாக பதிவு செய்யலாம் என்கிற நோக்கில் அதே தலைப்பையை நான் மீண்டும் எடுத்திருக்கிறேன்.
பொதுவாகவே இன்றைக்கு ஜோதிட உலகம் ரொம்ப வேகத்தில் போயிட்டு இருக்கு. அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் வந்து உட்கார்ந்தாங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஆகும். இன்னைக்கு டைம் பேஸ்டு கால்குலேஷன்ல ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கிறதுனால 12 நிமிஷத்துல உங்க ஜாதகத்தை சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ஸுக்குள்ள இன்னைக்கு ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் என்கிற முறை வந்த பிறகு நிறைய நன்மைகள் ஏற்பட்டிருந்தாலும் இருக்கக்கூடிய குறைகளே இன்றும் அதில் அதிகமாக தான் இருக்கிறது. தெளிவாக ஒரு கடிதத்தை செய்வதற்கு 15லிருந்து 20 நிமிஷம் ஆகக்கூடிய நேரத்தில் 12 நிமிஷத்துக்குள்ள பலன் சொல்லி அந்த கஸ்டமரோட ஃபைல் க்ளோஸ் பண்ணணும்னு ஒரு நிறுவனம் சொல்லுது அப்படின்னா அப்ப எவ்வளவு கடிதங்கள் அடிப்படையில் பலன் சொல்றாங்க, ஒருவேளை அருள்வாக்கு முறையில் சொல்லிட்டு இருக்காங்களா என்கிற நோக்கில் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனால் அன்றைக்கு குறிப்பிட்ட பாவம் சார்ந்த கேள்வி எழும்போது அந்த பாவத்தின் நிலை என்ன, பாவாதிபதியின் நிலை என்ன, பார்க்கும் கிரகம் யாரு, இதையெல்லாம் எடுத்து அந்த பாவத்தின் நிலையை கணித்து வைத்துக்கொண்டு அந்த பாவம் என்ன பலனை கொடுக்கிறதோ அந்த பலனுக்கான காரகன் யாரு, அந்த காரகன் நிலை என்ன என்பதை எடுத்துக்கொண்டு இதை ரெண்டையும் 60-40 மிக்ஸ் பண்ணி ஜூஸ் எடுத்து அதை பலனாக சொல்லிக் கொண்டிருந்தோம். இது ஒரு ஸ்டெப்பு. ஐயா என்ன கொஞ்சம் நல்லா பார்க்கணுங்கய்யா, தொழிலில் சிரமம் அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் தொழில் நல்லா இருக்கு, அல்லது தொழில் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, தொழிலில் சிரமம் இருக்கு என்று சொல்கிறார்கள் என்றால் சம்பந்தப்பட்ட வர்க்கத்துக்குள்ளே போய் வர்க்கம் என்ன சொல்கிறது என்பதை ஆய்வு செய்து பலனை சொல்லிக் கொண்டிருந்த நாம் அதையெல்லாம் சுருக்கி இன்றைக்கு 10 நிமிடத்துக்குள் பலன் சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயத்துக்குள்ளே வந்து நம்மை திரித்திருக்கிறது இந்த நுகர்வோர் அமைப்பு. இருப்பினும் ஒரு ஜாதகத்தை சொல்லும் பொழுது சம்பந்தப்பட்ட வர்க்கத்தை பார்க்காமல் பாரம்பரிய முறையிலே பலன் சொல்ல வேண்டாம் என்பது அடியேனுடைய வேண்டுகோள். எப்படி சொல்வது என்றால் மினிமம் 5 விதிகளை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். ரொம்ப பெரிய நிறைய விதிக்குள்ளே எல்லாம் போக வேண்டாம். வர்க்கத்துக்குள்ள வந்துட்டு சம்பந்தப்பட்ட வர்க்கம் என்ன கேள்வி எழுகிறது, புத்திரம் தொடர்ந்து கேள்வி எழுகிறதா சப்தாம்சம், திருமண வாழ்க்கை தொடர்ந்து கேள்வி எழுகிறதா நவாம்சம், தொழில் தொடர்ந்து கேள்வி எழுகிறதா தசாம்சம், பெற்றோர்கள் பற்றிய கேள்வி எழுகிறதா துவாதசாம்சம், வீடு வண்டி வாகனம் பற்றி எழுகிறதா T16, T20, T24, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட வர்க்கத்துக்குள்ள போயிடுங்க. வர்க்க சக்கரத்தை அடுத்த நிமிட துளிகளிலே கொண்டு வந்து கொடுப்பதற்கு ஜெகநாத ஹோரா மாதிரியான மென்பொருள்கள் நமக்கு இலவசமாக தரமாக பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க மற்ற சாப்ட்வேர்ல போறதை விட சற்றே ஆங்கிலத்தில் இருந்து விட்டாலும் ஜெகநாத ஹோரா உங்களுக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டா இருக்கு. அடுத்த செகண்ட்ல வச்சு அந்த ஒரு சக்கரத்தில் வச்சு கிளிக் பண்ணீங்கன்னா வேணுங்கிற சக்கரத்தை கொண்டு வந்துக்கலாம். அந்த அளவுக்கு மிக எளிதான பயன்பாட்டில் இன்றைக்கு மென்பொருள்கள் நமக்கு இருக்கு. நிறைய மென்பொருள் தயாரிப்பாளர்கள் ஸ்ட்ரைட்டா தேவையான சக்கரத்துக்கு போற மாதிரி சக்கரத்தினுடைய பெயர்களை D1, D2, D3 அந்த மாதிரி நம்பர் கொடுத்து வச்சிருக்காங்க. அதில் போய் கிளிக் பண்ணால் உடனே அந்த சக்கரம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கு. தரமான மென்பொருளை கொண்டு அடுத்த செகண்ட்ல நம்ம ஸ்கிரீன்ல அந்த சக்கரத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள். சக்கரம் கால்குலேஷன் எல்லாம் உங்களுக்கு பேசிக்ல அத்தனை பாடத்திட்டங்கள்லையும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதனால் அதையெல்லாம் சொல்லி உங்களுக்கு நான் நேரத்தை மீண்டும் வீணடிக்க விரும்பலை. சக்கரத்தை வடிவமைத்துக் கொண்டு அதில் ஐந்தே ஐந்து பாயிண்ட். வர்க்க லக்னங்கள், வர்க்க லக்னம் எப்படி அமைந்திருக்கிறது, லக்னம் நன்றாக இருக்கிறதா, லக்னம் பாவகத்திரியில் இருக்கா, லக்னத்துக்குள்ளே பாவிகள் அமர்ந்திருக்கிறார்களா, இந்த மாதிரி பாருங்க. இது முதல் பாயிண்ட். இவ்வாறு இருந்தால் அந்த லக்னம் தொடர்பான அந்த வர்க்கம் தொடர்பான செயல்பாடுகள் நமக்கு சிறப்பாக இருக்க போவதில்லை என்பதை முடிவு செய்யலாம். அடுத்து வர்க்க லக்னாதிபதி எப்படி இருக்கார், வர்க்க லக்னாதிபதி யார், என்ன நிலைமையில் இருக்கார் என்பதை வைத்து அதனுடைய பலனை தீர்மானிக்கலாம். ராசியின் காரக கிரகம் வர்க்க லக்னத்துக்குள்ள எப்படி இருக்கு, வர்க்க லக்னத்துக்கென்று இருக்கக்கூடிய லக்னாதிபதி காரகாதிபதி எப்படி இருக்கார், இந்த அமைப்புகளை வைத்துக்கொண்டே கிட்டத்தட்ட நாம் என்ன வர்க்கத்தை ஆய்வு செய்கிறோமோ அந்த வர்க்கம் தொடரான பலனை கொடுப்பனையை தெளிவாக சொல்லிவிடலாம். நடப்பு திசா புத்தி என்ன, அந்த திசாநாதர்கள் புத்திநாதர்கள் சம்பந்தப்பட்ட வர்க்கத்தில் எப்படி இருக்காங்க, அவர்கள் நல்லா இருந்தா இந்த திசா புத்தியில அது பலன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நல்லா இல்லைன்னா இந்த திசா புத்தி அந்த கொடுப்பனையை தடுக்கிறது என்று அர்த்தம். இவ்வாறாக இந்த 5 விதிக்குள்ளாகவே நாம் இந்த வர்க்கத்தின் மூலமாக இந்த ஜாதகர் சம்பந்தப்பட்ட பாவகத்தில் கிடைக்க வேண்டிய பலனை ஆய்வு செய்து நம்மால சொல்ல முடியும். இது தொடர்பாக D2 ஆரம்பிச்சு D60 வரைக்குமான அத்தனை முக்கிய சக்கரங்களுக்கும் பலன் எடுப்பது எப்படி என்கிற முறையிலே நமது சகோதரிகள் ஒரு நிகழ்நிலை வகுப்புக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்நிலை வகுப்பானது அடியனுடைய பாடமாக மிக விரைவிலே தொடங்க இருக்கிறது. கடந்த வாரத்திலே இதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் அடியேன் ஒரு கண் மருத்துவ விஷயமாக ஒரு 15 நாட்களுக்கு ஓய்வெடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதன் காரணமாக சற்றே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இனி தொடர்ந்து இதற்கான முயற்சிகள் நடத்தப்பட்டு அத்தனை சக்கரங்களுக்குமான பலனெடுக்கும் முறை நமது சகோதரிகளின் முயற்சியால் உங்களை வந்தடைய இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர்களுடைய முயற்சிக்கு அனைவரும் ஆதரவு தர கேட்டுக்கொண்டு விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொலைபேசி எண்ணை அவர்களிடையே பதிவு செய்து விரைவிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்நிலை வகுப்பிலே கலந்து கொண்டு வர்க்கத்தின் சிறப்புகளை இன்னும் தெளிவாக சிறப்பாக தெரிந்து கொண்டு உங்களுடைய ஜோதிட திறமையிலே மீண்டும் ஒரு மைல்கல்லை அடைய வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடியனுடைய தொடர்பு எண், சகோதரிகளுடைய தொடர்பு எண் தான் என்னோட தொடர்பு எண். எனக்கு என்ன தனி எண் இருக்கு. இருப்பினும் அடியேன் சுந்தரராஜ பெருமாள் 9789452737. மற்றொரு வாய்ப்பு எண்ணாக 81 900 900 15. நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஜோதிடத்தில் வர்க்கங்கள் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்பு வந்து எடுக்கிறதா நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். போன மாத கருத்தரங்களே அதை பற்றி தான் அவர் அறிமுகமாக சொல்லியிருந்தார். ஐயாவோட கண் அறுவை சிகிச்சை அந்த டைம்னால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நீ அடுத்து வந்து இந்த வாரத்தில் அதுக்குரிய தேதியெல்லாம் நாங்கள் அறிவிப்போம். தொடர்பு கொள்ள வேண்டியவங்க, படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பேசலாம். ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. பவளக்கண்ணன் ஐயா அவர்களும் மனோஜ் சார் அவர்களும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.